Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மேலே ஏர்ஃபோர்ஸுக்கான அந்த ஈவெண்ட் எல்லாம் போயிட்டு இருக்கு. தண்ணி இல்லாததுனால நான் நிறைய பேர் மயங்கி விழுந்துட்டாங்க. ஒரு சாவுங்கிறது ரெண்டு சாவுங்கிறது மாறுது, மூணு மாறுது, நாலு மாறுது, நைட்டுக்குள்ள அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க. சார் எங்கள்கிட்ட காசு இருக்கு, கடை கிடையாது, தண்ணி எங்களுக்கு வேணும். இது வந்து முழுக்க முழுக்க அரசோடைய அலட்சியத்தால் மட்டுமே இது பறிபோன உயிர்கள். நேற்று திமுக சார்பில் பேசுறவங்களாம் சில பேர் வந்து இது ஒன்றிய அரசோட ஈவெண்ட் அப்படின்னு சொல்லி தப்பிக்க பார்க்குறாங்க. இது ஒன்றிய அரசோட ஈவெண்ட்டாக இருந்தாலும் இதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் கவனித்துக் கொண்டு தமிழக அரசாங்கம் தான். எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை தோழர்கள் மாநாடு நடத்துறதுக்கு உடனடியாக கேட்கப்பட்ட கேள்வி, நாங்கள் ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்லி ஒரு மனு கொடுத்தோம்னா எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள், டூ வீலர் எங்க நிப்பாட்ட போறீங்க, கழிவறை வசதிகள் என்ன, உணவு வசதிகள் என்ன, குடிநீர் வசதிகள் என்ன எங்கள்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் அந்த அக்கறை ஒரு அரசாங்க ஈவெண்ட்ல உங்கள்கிட்ட இருக்கா? உளவுத்துறைன்னு ஒன்று உண்மையிலே இருக்கா? இன்னைக்கு சென்னையில் இந்த ஈவெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூட போறாங்க அப்படிங்கிறது கூட தெரியல அப்படின்னா இது கம்ப்ளீட்லி உளவுத்துறையோட ஃபெயிலியராக தான் நான் பார்க்கிறேன். திமுக சார்பாக பேசுறவங்க என்ன சொல்றாங்க, மகாமகத்தில் இறக்காதவர்களா, ஜெயலலிதா அவர்கள் நிவாரண உதவி கொடுக்கும்போது இறக்காதவர்களா? இது மகாமகமும் இல்ல, ஜெயலலிதா நிவாரண உதவி கொடுக்கும்போது அந்த கூட்டமும் கிடையாது. இவ்வளவு படிப்பினைகளை கற்றுக்கொண்ட பின்பு நம்ம ஒரு ஈவெண்ட்டை நடத்த முடியல அப்படின்னா அது வெட்கக்கேடு தான் நான் சொல்லுவேன்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்றைக்கி என் கூட தமிழக வெற்றி கழகத்துலேருந்து jagadeeswaran அண்ணா தான் இருந்திருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நான் ஆக்சுவலாக என்னென்னா, கடந்த ஒரு ரெண்டு நாளாக வந்து ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஏர்ஃபோர்ஸ் வந்து மெரினாவில் வந்து நடத்துனாங்க. எப்படி நடந்துச்சு, உங்களோட பார்வையில் அந்த ஷோ வந்து எப்படி போச்சுன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நாலு வருஷம் இருக்கும் இந்த டிஃபென்ஸ் காரிடர் ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று போட்டால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏப்ரல் பதினான்காம் தேதி நான் வந்து குடும்பத்தோட காரில் போயிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டிராஃபிக்லேயே நின்று போயிட்டு வந்த பிறகு நான் முடிவெடுத்த ஒரு விஷயம், சென்னையில் இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் நடந்தால் இனிமேல் நம்ம கலந்துக்கவே கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய படிப்பினை. ஏன்னா எனக்கு ஊரில் இருந்து சில பேர் கூப்பிட்டாங்க. ஏன்னா எனக்கு சின்ன பாப்பா இருக்கா, வந்து நீ பாப்பா கூட்டிகிட்டு போகலையா, யார் ஷோ பார்க்க போகலையான்னா, இல்லை இல்லை நான் அந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கெலாம் நான் போகிறதே நான் வந்து தவிர்த்துறேன். அதே நேரத்தில் அங்கே டிராஃபிக் ஆகிட்டு இருக்குங்கிற செய்திகள் பார்க்குறேன். நான் என்னோடய வீடு வந்து கோயம்பேடு மார்க்கெட் பக்கத்தில், நான் மார்க்கெட்டுக்கு கிளம்புறேன். இங்கேருந்து கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு ஒரு எட்டு நிமிஷம் ஆகும் என்னோடய வீட்டுக்கு. அன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் எல்லா இடமும் டிராஃபிக் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து அங்கோட எஃபெக்ட் வந்து இங்கே வரைக்கும் இருக்குது அப்படின்னு. ஸோ அது ஒரு பக்கம். ஸோ அதனால் ஆனால் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்பது, இப்போ என்ன மாதிரி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் தவிர்க்கிறேன். இது வந்து கடைசி ஞாயிற்று, இது வந்து ஞாயிற்றுக்கிழமை குவார்டர்லி லீவோட கடைசி நாள். மிக முக்கியமாக இது ஃப்ரீ ஈவெண்ட், இதுக்கு வந்து எந்த விதமான காசும் கிடையாது. ஸோ எல்லாருக்குமே ஃப்ரீ என்ட்ரி. கடந்த ஒரு வாரமாகவே சென்னை மக்கள் வந்து தொடர்ச்சியாக மேலே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இது ஒத்திகை நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்குது, ஹெலிகாப்டர் கிராஸ் ஆகுது, ஃப்ளைட்ஸ் கிராஸ் ஆகுது, குட்டி குட்டி ஃப்ளைட்ஸ் போகுது, ஒத்திகை நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்குது, தாம்பரம் ஏர்பேஸ்லேருந்து வருதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
செய்தி சேனல்களில் தினம் காலையில் ப்ரைம் டைம் நியூஸில் இருக்கலாம், நைட்டு ப்ரைம் டைம் நியூஸில் இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் சில பைலட்ஸ் பேசுகிறாங்க, வர்ணனையாளர்கள் பேசுகிறாங்க. இதுக்கான ஒரு பில்டப் போயிட்டே இருக்குது. யூடியூப் சேனல்ஸ் பேசிகிட்டே இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய மெகா ஈவெண்ட்டாக சென்னையில் நடக்க போகுது. இருபது வருஷத்துக்கு பிறகு ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது, நம்ம எல்லாருமே பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மூடுக்கு வராங்க. அன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கு செய்திகள் பார்க்குறேன். எட்டு மணிலேருந்தே எல்லா குடும்பங்களையும் போய் செய்தியாளர்கள் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. சார், நாங்கள்லாம் தயாராகி வந்திருக்கிறோம், ஒரு ரெண்டு மூணு வாட் எங்கள் குழந்தைங்களோட எல்லாம் வந்திருக்காங்க, ரெண்டு மூணு வாட்டர் பாட்டில் இருக்குது, ஸ்நாக்ஸ் இருக்குது, ஃப்ரூட்ஸ் இருக்குது, இதெல்லாம் போதும்னு நினைக்கிறோம், நாங்கள் வந்து பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ டைமாக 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 ஒரு பக்கம் மேலே ஏர்ஃபோர்ஸுக்கான அந்த ஈவெண்ட்டெல்லாம் போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு, ஜாலியாக இருக்குது டிவியில் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதற்கு பிறகு வர செய்திகள் என்பது பயங்கர கூட்ட நெரிசல், சென்னை ஸ்தம்பித்தது, வேளச்சேரியில் வந்து மக்கள் பறக்கும் ரயில் நிலையங்கள் முழுக்க ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க, பயமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு ட்ரெயின் போகுது, ஏற்கனவே ஃபுல்லாகி வருது, அதில் இன்னும் முண்டி அடிச்சுட்டு ஏற பார்க்குறாங்க, ட்ரெயின் ட்ராக்ல நடந்து போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்துகிட்டே இருக்குது. ஒரு சாவுங்கிறது ரெண்டு சாவுங்கிறது மாறுது, மூணு மாறுது, நாலு மாறுது, நைட்டுக்குள்ளே அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க. ஒரு முதல்ல ஒரு இரநூத்தி முப்பது பேர் ஹாஸ்பிட்டலைஸ் வருது, அப்புறம் தொண்ணூறு பேர் ஹாஸ்பிட்டலைஸ் வருது. அதற்கு பிறகு மருத்துவ அமைச்சர் மாசூடு சொல்லும் போது இன்னொரு ஒம்பது பத்து பேர் தான் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, மற்றவங்க எல்லாமே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனடியாக நமக்கு வர்ற கேள்வி என்பது ஏன் இந்த மாதிரி இறந்து போனாங்க, இல்லை வந்து என்ன காரணமாக இருக்க முடியும் பார்க்கும்பொழுது நிறைய சேனல்ஸில் நியூஸஸ்லாம் வருது. அவங்க சொல்கிற மிக முக்கியமான விஷயம், சார் எங்கள்கிட்ட காசு இருக்குது, கடை கிடையாது, தண்ணி எங்களுக்கு வேணும், தண்ணி இல்லாததுனால நாங்கள்லாம் நிறைய பேர் மயங்கி விழுந்துட்டாங்க, தண்ணி தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இது வந்து லிம்கா. இன்னொரு ரொம்ப முக்கிய விஷயம், அந்த அந்த ஈவெண்ட் முடியும் போது லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இது நடைபெறதுனால எல்லாரும் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள், ஒரு ஹை ரெசல்யூஷன் கேமரா வருது, உங்களை எல்லாத்தையும் கேப்சர் பண்ணும், யாருடைய புகைப்படம் கூட வருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி வர்ணனையாளர்கள் சொல்கிறாங்க. ஸோ முன்னாடி நமக்கு பிளான் பண்ணி இது லிம்கா ரெக்கார்ட் ஆஃப் ரெக்கார்டுக்காக இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அப்போது ஒரு பத்து லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இந்த மெரினா பீச்சில் கூட போகிறாங்க அப்படிங்கிற செய்திகள் தமிழக அரசாங்கத்திற்கு தெரியும். இன்னொன்று, இது யாருடைய ஈவெண்ட்னு கேட்டிங்கன்னா செஞ்சது ஏர்ஃபோர்ஸ் ஈவெண்ட்டாக இருந்தாலும் இதற்கான ஏற்பாடுகளை தமிழக முதலமைச்சரோட அறிக்கை எடுத்து பார்த்துருப்பீங்க. ஏர்ஃபோர்ஸ் கேட்டதை விட நாங்கள் ரொம்ப சிறப்பாக செஞ்சோம், அவங்கள்ட்ட தான் போய் கேட்குறாங்க, ஐயா உங்கள் ஊரில் நடக்க போது இதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ முழுக்க முழுக்க எல்லா வேலைகளும் செஞ்சு தமிழக அரசாங்கம் தான். ஏன்னா நேற்று திமுக சார்பில் பேசுகிறவங்களாம் சில பேர் வந்து இது ஒன்றிய அரசோட ஈவெண்ட் அப்படின்னு சொல்லி தப்பிக்க பார்க்குறாங்க. இது ஒன்றிய அரசோட ஈவெண்ட்டாக இருந்தாலும் இதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் கவனித்துக் கொண்டு தமிழக அரசாங்கம் தான். ஸோ தமிழக அரசாங்கத்துடைய ஈவெண்ட் அப்படின்னு முடிவான பிறகு நான் எதிர்பார்த்தது ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் வரப்போகிறாங்களா அப்படின்னா முதல்ல தலைமைச் செயலாளர் தலைமையிலையோ இல்லை முதலமைச்சர் தலைமையிலையோ ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் நடந்திருக்கணும். ஏன் நான் முதலமைச்சரை ஃபிக்ஸ் பண்ணுறேன் இல்லை தலைமைச் செயலாளர் ஃபிக்ஸ் பண்ணுறேன்னா, இது ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு இண்டிவிஜுவல் டிபார்ட்மெண்ட் இருக்குது, இல்லை ஒரு ரெண்டு மூணு டிபார்ட்மெண்ட் இருக்காங்க அப்படின்னா போக்குவரத்துறை என்ன சொல்லுவாங்க, நீ தலைவரா நான் தலைவரா, மருத்துவத்துறை நீ தலைவரா நான் தலைவரான்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு லீட் ஏஜென்சின்னு சொல்லி சொல்லுவாங்க. லீட் ஏஜென்சி வந்து எதர் தலைமைச் செயலாளராக இருக்கலாம் இல்லை முதலமைச்சராக இருக்கலாம். ஸோ தலைமைச் செயலாளர் தலைமையில் ஒரு கோஆர்டினேஷன் கோஆர்டினேஷன் மீட்டிங் நடந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையிலே கோஆர்டினேஷன் மீட்டிங் நடந்ததா, அந்த கோஆர்டினேஷன் மீட்டிங்கில் பேசப்பட்ட விஷயங்கள் என்ன? நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற க்ரௌடுங்கிறது பத்துலேருந்து பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம். இப்போ இவ்வளோ பெரிய க்ரௌடு வர்றாங்கன்னா அவங்களுக்கான பார்க்கிங் பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி அவங்களுக்காக என்னென்ன வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்க போகிறோம், இவ்வளோ க்ரௌடுக்கு நம்ம தண்ணீர் வசதிகள் என்ன ஏற்படுத்தி கொடுத்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறோம், கழிவறை வசதிகள் என்ன ஏற்படுத்தி கொடுக்க போகிறோம், போக்குவரத்துக்கு என்னென்ன வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்க போகிறோம், எத்தனை ஆம்புலன்ஸ் நிப்பாட்ட போகிறோம், எத்தனை டாக்டர்ஸ் ஏதாவது அங்கே ஸ்பாட்டில் இருக்க போகிறாங்களா, இவங்க எப்படி வர போகிறாங்க, எத்தனை மணிக்கு போக போகிறாங்க, இந்த பிளானிங் நம்மள்கிட்ட இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் அது இல்லையோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஆம்புலன்ஸ் மட்டும் பார்த்தேன். ஆம்புலன்ஸ் வந்து கிட்டத்தட்ட மாசு அவர்கள் சொல்கிற மாதிரி முப்பது நாற்பது ஆம்புலன்ஸ் இருந்துச்சு. அதை தாண்டி எல்லாரும் கேட்ட மாதிரி தண்ணீருக்கான தேவை இங்கே இருந்தது.
சார்? ஆனால் அதை இன்னொன்று என்னென்னா, மெரினான்றது அது வந்து பொது போக்குவரத்து தான், யார் வேணாலும் போக வர இருப்பதான். இந்த ஒரு நிகழ்ச்சியை வச்சு மித்த ஜனங்கள் எல்லாமே போகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க. நிறைய பேர் வந்து பேசுனது என்னென்னா, நான் வந்து இது பார்க்கறதுக்கு வர ஆளே கிடையாது.
ஆமாம்,
ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு, எனக்கு என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்கள பார்க்கறதுக்காக நான் போகணும், ஆனால் என்னால் போக முடியலை, நான் மூணு மணி நேரமாக அந்த டிராஃபிக்கில் போய்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு என்ன பண்ணியிருந்தா இது வந்து சரி செஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறேன் சார் முன்னாடியே.
இல்லைங்க, அதான் நாங்கள் ஒன் அதான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் அந்த எஃபெக்ட் வந்து என்னோட வீட்டு பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறேன். நான் இருக்கிறது பூந்தமல்லி ஹை ரோட்டில். பூந்தமல்லி ஹை ரோட்டில் கோயம்பேடு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அந்த அந்த டிராஃபிக் நாங்கள் தான் அந்த வார்த்தைகள் பயன் கிரிட்லாக்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் பெங்களூரில் ஒரு நாள் நைட்டு மழை பெஞ்சும் போது பன்னெண்டு மணி நேரம் எல்லாம் ரோட்டில் நின்னாங்க. அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது. இப்போ சில பிரபலமான பத்திரிகைகள் அந்த வார்த்தை தான் பயன்படுத்துகிறாங்க. அது ஒரு பிரச்சனை. எனக்கு கேட்டிங்கன்னா சென்னை மக்கள், நான் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னேன் இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சென்னை மக்கள் நிறைய கற்றுக்கிட்டது இந்த மாதிரியான லார்ஜர் ஈவெண்ட்ஸுக்கு போகிறதுக்கு பொது போக்குவரத்து தான் பயன்படுத்தணும். நம்ம டூ வீலர்லேயே கார்லேயே போனால் கண்டிப்பாக சிக்கிக்குவோம், நம்ம வந்து நிச்சயமாக அந்த இடத்துக்கு போய் சேர முடியாது. அப்படி
ஆனால் அப்படி வச்சு பார்க்கும்போதுமே இந்த லோக்கல் ட்ரெயின் லோக்கல் ட்ரெயின் எல்லாத்தையுமே வந்து பார்க்கும்போது ச ஞாயிற்றுக்கிழமை எப்பயுமே குறைந்த ட்ரெயின் தான் விடுவாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
இருக்கும்.
ஆனால் இவங்களுக்கு முன்னாடியே தெரியும் இன்னைக்கு வந்து வரப்போகுது.
அந்த அந்த பாயிண்ட் தான் நான் வரேன். நீங்கள் நான் அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிபார்ட்மெண்ட் உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? ஓகே சார், சண்டே வந்து பஸ்ஸஸ் நம்ம கம்மியாக தான் விடுவோம், சதர்ன் ரயில்வே ட்ரெயின்ஸ் வந்து பறக்கும் விமா பறக்கும் ரயில்கள் கம்மியாக தான் விடுவாங்க, மெட்ரோ ட்ரெயின் ஸ்கெடியூலும் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் செஞ்சிருக்க வேண்டிய முதல் விஷயம், பதினஞ்சு லட்சம் பேர் கெப்பாசிட்டியை நம்ம தாங்கக்கூடிய அளவிற்கு நம்ம பொது போக்குவரத்து என்ன செய்யணும்? சதர்ன் ரயில்வேக்கு நீங்கள் கடிதம் எழுதியிருக்கணும். சார் எங்களுக்கு வந்து ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க. மெட்ரோ ட்ரெயினுக்கு கடிதம் எழுதி உங்களோட ஃப்ரீக்வன்சி இப்போ என்ன பத்து நிமிஷத்துக்கு ஒன்று இருக்கா சார் ஞாயிற்றுக்கிழமை இல்லை, இல்லை இருபது நிமிஷத்துக்கு ஒன்று இருக்கா, இல்லை அதை வந்து மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்கு ஒரு தடவை உங்களால் ஃப்ளை பண்ண முடியுமா, அதை நீங்கள் பண்ணுங்கள். போக்குவரத்து நாங்கள் பேருந்துகள் ஏற்கனவே இருக்கிற மாதிரி அது வீக்கெண்ட் ஸ்கெடியூலில் ஓட்டாமல் வீக் டே ஸ்கெடியூலில் எப்படி திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை ஓட்டுமோ அந்த மாதிரி ஸ்கெடியூலில் ஓட்டிட்டு பக்கத்து மாவட்டங்களான செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்ற மாவட்டங்களிலிருந்து பேருந்துகளை எடுத்து நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கணும். இந்த விஷயங்களை முதலே பண்ணி மக்கள்கிட்ட சொல்லியிருக்கணும். உங்கள் கவலைப்படாதீங்க, இந்த பொது போக்குவரத்தை நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அதனால் நீங்கள் வரலாம். இல்லை இது எங்களுக்கு பண்ணுறதுக்கு எங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து எங்களுக்கு அதெல்லாம் முடியாதுன்னா தயவுசெய்து மக்களை வந்து கடுமையான வெயில் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஈவெண்ட்டே பதினொன்று டு ஒன்று கடுமையான வெயில் நடக்க போது தயவு செய்து வீட்டில் இருந்து இந்த வேடிக்கை பாருங்கள், இங்கே வந்து நீங்கள் கஷ்டப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கணும்.
ஏன்னா இவ்வளோ பெரிய ஈவெண்ட்ன்றப்போ அதுக்கான முன்னறிவிப்பு எதுவுமே தரல. நடக்க போகுது வந்து பாருங்கன்னு சொல்கிறவங்க எப்படி வரணும், எதில் வரணும், என்னெல்லாம் கொண்டு வரணும், இதெல்லாம் வந்து கட்டாயமாக கையில் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லி ஆக வேண்டியது ஒரு கடமை.
அதாவது ஏர்ஃபோர்ஸ்லேருந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, குடைகள் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தோம், ஏன்னா வந்து வெயில் கடுமையாக இருக்கும், குடைகள் எடுத்து சொல்லியிருந்தோம், தண்ணீர் பாட்டில் சொல்லி சொல்லியிருந்தோம்னு சொன்னாங்க.
நீங்கள் அதை நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு அரசாங்கமாக தமிழக அரசாங்கம் நீங்கள் இந்த பார்க்கிங் பாயிண்ட்ஸ்னு போட்டாங்க இல்லையா, பார்க்கிங் பாயிண்ட்ஸை தாண்டி இதெல்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த இடத்துல இந்த இந்த பொது போக்குவரத்தில் நீங்கள் வரலாம், இந்த இது பொது போக்குவரத்து நீங்கள் டூ வீலர்ஸை விட்டுருங்க, கார்ஸை விட்டுருங்க, பொது போக்குவரத்து நாங்கள் அவ்வளோ எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்லியிருக்கணும். ஆனால் அது எந்த விதமான முன்னறிவிப்புமே இல்லை. ஓப்பனாக இருக்குது, நீங்கள் யார் வேணாலும் வரலாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. ஒரு திட்டமிடுதலே இல்லைங்கிற மாதிரி ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ஒன்று. இன்னொன்று, இது சப்போஸ் அது கோஆர்டினேஷன் மீட்டிங்ல தெரியல, காவல்துறை சொல்லலை, போக்குவரத்துறை சொல்லலைன்னா கூட உளவுத்துறைன்னு ஒன்று உண்மையிலே இருக்கா? நம்ம வந்து கன்னியாகுமரி பள்ளி விவகாரத்துலையும் பார்த்தோம். கன்னியாகுமரி பள்ளி விவகாரத்தில் அந்த ஊரில் இருக்கிற பக்கத்தில் எல்லாருக்கும் தெரியும், பத்து மணிக்கு நம்ம போராட போகிறோம், கலவரம் மாறப்போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தெரியாத ஒரே ஒரு துறை காவல்துறையாக இருந்துச்சு. ஏன்னா லத்தி கூட எடுத்துகிட்டு போகாமல் சும்மா கை வீசி நின்று இருந்தாங்க, அப்புறம் அடி வாங்கிட்டு வந்தாங்கிற காட்சிகள்லாம் பார்த்தோம். அதே மாதிரி இன்னைக்கு சென்னையில் இந்த ஈவெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூட போகிறாங்க அப்படிங்கிறது கூட தெரியலை அப்படின்னா இது கம்ப்ளீட்லி உளவுத்துறையோட ஃபெயிலியராக தான் நான் பார்க்குறேன். இன்னொன்று, இப்போ எங்களோட தமிழக வெற்றி கழகத்தை தோழர்கள் ஒரு கம்பேரிசனுக்கு போகிறாங்க. நீங்கள் ஒரு மாநாடு நடத்தணும்னு சொல்லி சொன்னீங்க. மாநாடு நடத்துறதுக்கு நீ உடனடியாக கேட்கப்பட்ட கேள்வி, நாங்கள் ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்லி ஒரு மனு கொடுத்தோம்னா எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள், நீங்கள் வந்து டூ வீலர் எங்கே நிப்பாட்ட போகிறீங்க, கழிவறை வசதிகள் என்ன, உணவு வசதிகள் என்ன, குடிநீர் வசதிகள் என்ன எங்கள்கிட்ட கேட்குறாங்க. ரொம்ப நியாயமான கேள்வி. ஓகே, நாளைக்கு மாநாடுக்கு வர யாரும் கஷ்டப்படக்கூடாது, தமிழக அரசு ரொம்ப அக்கறையாக இருக்குன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் அந்த அக்கறை ஒரு அரசாங்க ஈவெண்ட்டில் உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. நாங்கள் கை விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் மருத்துவத்துறை அமைச்சரே சொல்கிறார், நாங்கள் ஏற்பாடு பண்ணோம், கேட்டதற்கு அதிகமாக ஏற்பாடு பண்ணோம். உண்மையிலே ஏற்பாடு பண்ணியிருந்தீங்கன்னா எந்த மாதிரி நம்பர்ஸ் வந்திருக்குன்னா, நாங்கள் இத்தனை லட்சம் லிட்டர் தண்ணி சப்ளை பண்ணோம், இத்தனை கழிவறைகள் நம்பர் ஆஃப் டாய்லெட்ஸ் எவ்வளோ வச்சுருந்தோம், இத்தனை பேருந்து வசதிகள் ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருந்தோம், இதெல்லாம் மீறியும் கூட்டம் வந்து விட்டதுன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இது எதுவுமே செய்யலை. இது செய்யாத காரணத்தில் தான் திமுக சார்பாக பேசுகிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க, மகாமகத்தில் இறக்காதவர்களா, ஜெயலலிதா அவர்கள் நிவாரண உதவி கொடுக்கும்போது இறக்காதவர்களா? இது மகாமகமும் இல்லை, ஜெயலலிதா நிவாரண உதவி கொடுக்கும்போது அந்த கூட்டமும் கிடையாது. இந்த கூட்டத்திற்கு உங்களால் வந்து பிளான் பண்ண முடியலை. இன்னும் சொல்லப்போனால் அதெல்லாம் நடந்து இருபது வருஷத்தில் இவ்வளோ படிப்பினைகளை கற்றுக்கொண்ட பின்பு நம்ம ஒரு ஈவெண்ட்டை நடத்த முடியல அப்படின்னா அது வெட்கற்கேடு தான் நான் சொல்லுவேன்.
ஏன்னா சார், இப்போது ஒரு மாநாடு ஒன்று நடத்துகிறாங்க. இப்போ வந்து ஆளுங்கட்சி சார்பாக ஒரு மாநாடு நடத்துனாங்கன்னா அந்த பக்கம் எந்த வண்டியுமே போகிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க, ரோடை ஃபுல்லாமே மாற்றி விட்டுருவாங்க. அப்படி இருக்கும்போது பதினஞ்சு லட்சம் பேர் வந்து கூடக்கூடிய ஒரு இடத்துல அந்த இடத்துல மொதல் போக்குவரத்து வசதியை மொதல் மாற்றிருக்கணும். இந்த பக்கம் வராங்கன்னா இருந்தால் நார்மல் பீப்புள்ஸ் எல்லாமே வேற ஒரு ரூட்டில் போங்கன்னு சொல்லி, ஏன்னா அந்த இடத்துல ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து உள்ள ஆம்புலன்ஸ் போக முடியாமல் அங்கேருந்து ஸ்ட்ரக்சரோட சேர்ந்து தூக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு காட்சிகளெல்லாம் பார்த்தோம். ஏன் இவ்வளோ அலட்சியம்ன்ற ஒரு கேள்வி வருது. அதுக்கு நடுவில் இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, துணை முதலமைச்சரை வந்து இப்போ பதவி ஏற்றுட்டு இருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஸோ அந்த ஒரு போக்கில் வந்து இவங்க போயிட்டு இருந்தனால இதை வந்து கவனிக்காமல் விட்டுட்டாங்களான்ற ஒரு கேள்வியும் மக்கள் சைடில் இப்போ வருது. இப்போ
இல்லைங்க, துணை முதலமைச்சர் பதவியேற்பு ஏற்கனவே நடந்துருச்சு. இது அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, இந்த விஐபிகளுக்கு மேல் காட்டப்பட்ட அக்கறை என்பது நிச்சயமாக சாமானிய மக்கள் மேல் காட்ட அந்த பாயிண்ட் கரெக்ட். ஏன்னா விஐபிகள் எந்த வழியாக வரணும்? அவர் ஒரு மாற்றுத்திறனாளி வந்து பேசுகிறார், சார் நாங்கள் ஏறி போகிற ரேம்பில் இன்னைக்கு விஐபிகளை விட்டுட்டு இருக்காங்க, நாங்கள் உள்ளே போக முடியல. நீங்கள் அனைவருக்கும் உள்ளடக்கிய அர ஆட்சின்னு சொல்லி சொல்கிறீங்க, நீங்கள் வந்து அதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்கள் முக்கிய முக்கியத்துவம் கொடுக்குறோன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் உண்மையிலே அப்படி இருந்ததா? மாற்றுத்திறனாளிகள் வந்து சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் உள்ளே போக முடியல. நீங்கள் விஐபி கேலரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நல்லா பார்த்துக்கணும், அவங்களுக்கு வந்து யாருக்குள்ள வச்சோமா ஃபேன் வச்சோமா, அதெல்லாம் ரொம்ப நான் கவனமாக பார்த்துருக்கோம். ஆனால் இந்த பக்கம் பார்த்த மக்களுக்கு நம்ம ஏதாவது செஞ்சோமான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே செய்யலை அப்படிங்கிறதா ரொம்ப தெளி தெளிவு தெரியுது. அதான் சொல்லேன், நீங்கள் உங்களுக்கு ஒரு பிளானிங் இருந்துச்சுன்னா ஓகே, இவ்வளோ இந்த நீங்கள் இந்த போக்குவரத்து இங்கே டைவர்ட் பண்ணுங்கள், இங்கே டூ வீலர்ஸை விடாதீங்க, நீங்கள் வேறு இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு வர சொல்லுங்கள், இல்லை நீங்கள் அதற்கான அவசியமே இல்லாமல் பொது போக்குவரத்தை நாங்கள் அவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லி சொல்லுவீங்க. நீ பிளானிங்கே இல்லைன்னு சொல்லி சொல்கிறேன். நீங்கள் சில பேர் சொல்கிறாங்க கோஆர்டினேஷன் மீட்டிங் அத்தனை போட்டாங்க இத்தனை போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு கோஆர்டினேஷன் மீட்டிங் போட தெரியலன்னு அர்த்தம். இது வந்து முழுக்க முழுக்க அரசோடைய அலட்சியத்தால் மட்டுமே இது பதிவான உயிர்கள். இன்னொன்று, நீங்கள் இப்போ ஏர் ஷோ வந்து எல்லா நகரங்களையும் நடக்குது. பெங்களூரில், க ஹைதராபாத்தில், நீங்கள் வேறு சில மா நார்த் இந்தியாவில் இருக்கிற சில நகரங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. வருஷம் வருஷம் நடக்குது. இந்த வருஷம் வந்து சென்னையில் நம்ம கொடுக்குறாங்க. வேறு ஏதாவது ஒரு நகரத்தில் இந்த மாதிரி உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. நீங்கள் மக்களுக்கு போக்குவரத்து பிரச்சனை இருந்துச்சு, இடைஞ்சல் இருந்துச்சு, ஒன்றும் இல்லை. இப்போ ஐபிஎல் மேட்ச் பார்த்துட்டு வந்தாலே அந்த அந்த நேரத்தில் போக்குவரத்து ஸ்தம்பிக்குங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி உயிரிழப்புகளோ இல்லை ஹாஸ்பிட்டலைஸ் ஆன சம்பவங்கள் ஏற்கனவே இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா இவங்களுக்கு எந்த விதமான அக்கறையும் மக்கள் மீது இல்லைங்கிறத காமிக்கிறது.
சார், அதே மாதிரி தொடர்ந்து இப்போ திமுக மேலே வந்துட்டு ஒரு சில விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்குது. இது வந்து ஒழுங்காக பார்க்க மாட்றாங்க, இது வந்து ஒழுங்காக செய்ய மாட்றாங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது அடுத்து வரப்போகிற தேர்தலுக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லைங்க, தேர்தலுக்கு கண்டிப்பாக, அதாவது நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் நிச்சயமாக வேறுபாடு இருக்குன்னு நான் பார்க்குறேன். நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் பெருவாரியான வெற்றி ஏன் பெற்றாங்கன்னா, அது வந்து இன்னுமே மோடி அவர்களுக்கு எதிரான தேர்தலாகத்தான் மக்கள் பார்க்கிறார்கள், பாஜகவிற்கு எதிரான தேர்தலாக பார்க்கிறார்கள். ஆனால் அதே நிமிஷத்தில் நீங்கள் யோசிக்க வேண்டியது, இது கிட்டத்தட்ட ப்ரோ இந்தியா கூட்டணிக்கான தேர்தலாக தான் இருந்துச்சு இந்தியா முழுக்க. ஸோ நீங்கள் போன வாட்டி ஒரு ஸ்வீப் எடுக்கிறவங்க இந்த வாட்டியும் ஸ்வீப் எடுப்பாங்க. ஆனால் நீங்கள் வாக்கு சதவீதம் என்பதும் திமுகவுடைய வாக்கு வங்கி என்பதும் குறைகிறது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் குறையுது. கூட்டணி கட்சிகளையும் சேர்த்துமே ஆறு பர்சன்ட் குறையுது. நீங்கள் இரண்டு திராவிட கட்சிகளும் சேர்ந்து வாங்குற வாக்கு சதவீதம் ஐம்பது சதவீதத்துக்கு முதல்ல குறையுது. அப்போ அதுக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ மக்களுக்கு நிச்சயமாக அதிருப்தி இருக்கிறது. நீங்கள் எழுபது சதவீதத்துக்கான மக்கள் தான் மக்கள் உள்ளே வர்றாங்க, நாலு தலைவர்கள் பிரிஞ்சு நிற்கிறாங்க. ஆனால் மக்களை வந்து அட்ராக்ட் பண்ணி கூட்டிகிட்டு வர அளவுக்கு இங்கே ஆட்களே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ஓவராலாகவே இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொய்வு இருக்குன்னு பார்க்குறோம். அதே ஒரு சட்டமன்றத்துக்கு இதை போய் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மக்கள் வந்து பார்க்கின்ற அன்றைய பிரச்சனைகள், இது வந்து பாஜக எதிரான தேர்தலா, மோடிக்கு எதிரான இல்லை, நிச்சயமாக இல்லை. இது திமுக நமக்கு என்ன செஞ்சிருக்கு, என்ன ப்ராமிஸ் பண்ணுச்சு, என்ன பண்ணலை. நான் இது இது இந்த நேரத்தில் மக்கள் வந்து கிளாம்பாக்கம் முதற்கொண்டு யோசிப்பாங்க. நீங்கள் வந்து இப்போ இப்போ நடக்கிற யார் ஷோ மட்டும் இல்லை, கிளாம்பாக்கத்தில் நம்ம என்ன கஷ்டப்பட்டோங்கிறத யோசிப்பாங்க. நீங்கள் விவசாயிகள் யோசிக்கும் போது கரும்பு கொள்முதலில் எவ்வளோ அவங்க சொதப்புனாங்கன்னு யோசிப்பாங்க. நீங்கள் வருஷ வருஷம் ரொம்ப கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தால் வேட்டி சேலை சரியாக கொடுத்தாங்களா பொங்கலுக்குன்னா அது கூட கொடுக்கலங்கிறத யோசிப்பாங்க. நீங்கள் நிதி நிர்வாகம் எவ்வளோ மோசமாக இருக்குது, நிர்வாக சீர்கேடு எவ்வளோ மோசமாக இருக்குது, கள்ளச்சாராய மரணங்கள் இருக்குது, நீங்கள் வந்து ஊழல் ஒழிப்புன்னு சொல்லிட்டு லோகாயுக்தா போன்ற சட்டங்களை வந்து தூசி தறி எடுப்பேன், நீங்கள் அது செய்யாத விஷயங்கள் அப்படின்னு வரிசையாக பல விஷயங்கள் அடிக்கிட்டே வரலாம். ப எல்லாம் விலை உயர்வு ஏற்பட்டிருக்கு, மக்கள் வந்து நிம்மதியாக வாழ முடியலன்னு பல விஷயங்கள் அடிக்கிட்டே வரலாம். இது எல்லாமே சேர்ந்தா சட்டமன்ற தேர்தல் டிசைட் பண்ணும். நான் சில திமுக நண்பர்கள்ட்ட பேசும்போது நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் என்ன தவறுகள்லாம் செஞ்சோமோ அதே மாதிரி தவறுகள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு, எங்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நியாயமாக பேசுகிறவங்க சொல்லி கண்டிப்பாக நடக்கும். இன்னொன்று, இவருடைய எலிவேஷன், இன்னைக்கு துணை முதலமைச்சர் இருக்கிற எலிவேஷன் குறித்தும் அவங்களுக்கு பெரிய அதிருப்தி இருக்குது. நீங்கள் ஸ்டாலின் அவர்களை வந்து நாங்கள் என்றைக்குமே வந்து துணை முதலமைச்சர் நம்ம வந்து வாரிசு அரசியலுங்கிற கொண்டு சில பேர் சொல்லுவாங்க, பட் கொண்டு வரல. ஏன்னா அவருக்கு ஆரம்பத்தில் இருந்தே வந்து மாணவரணி இளைஞரணி படிப்படியாக வளர்ந்து வராரு.
அப்போ கூட கலைஞர் வந்து அவர் டக்குன்னு ஆக்கலாம். ஆனால் இன்னைக்கு பாருங்க, இவரோட எலிவேஷன் என்பது ஃபர்ஸ்ட் உள்ள வர்றாரு, அதுக்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர், அப்புறம் இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர், அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் அப்படிங்கிற
அதுவும் அரசியல் ஆசை இல்லைன்னு சொன்ன ஒருத்தர்.
இல்லாத அரசியல் ஆசை அரசியல் ஆசை இருக்கு இல்லை கூட நீ மாற்றி மாற்றி பேசுவாங்க. அரசியல் தெரியாத நீங்கள் இடஒதுக்கீடு குறித்து அந்த வசனம் வந்து ஏழாம் அறிவு படத்தில் இடம்பெறணுமா வேண்டாமா வேண்டாம் சொன்ன ஒரு நபர். நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு என்ன பொறுப்பில் இருக்காருங்கிறது தேவையில்லை. ஒரு கலைஞருடைய பேரனுக்கு இடஒதுக்கீடு குறித்த புரிதல் இல்லைங்கிறது எனக்கு உண்மையிலே அதிர்ச்சியாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து நீங்கள் இவ்வளோ எலிவேட் பண்ணி போறீங்கன்னா உண்மையாகவே திமுகவிற்காக உழைக்கின்ற தொண்டனுடைய பார்வை என்ன இருக்கும்? என்ன நடக்குதுங்க? நம்ம அப்படியே வரிசையாக வந்துகிட்டே இருப்பாங்களா? அரசியல் ஆசையே இல்லை, என் வீட்டில் யாருமே அரசியலுக்கு வரமாட்டேன்னு அப்பா சொல்கிறாரு, பையன் வந்து எனக்கு அரசியல் ஆசையே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அவர் இன்னைக்கு முதலமைச்சரை கொண்டு வர்றாங்கன்னா அது அப்போ எங்களோட குடும்ப சொத்து, எங்கள் சொத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு எங்களோட ஹைரார்க்கிலேருந்து ஒருத்தராக வந்துகிட்டே இருப்போம் அப்படிங்கிறத நீங்கள் மெசேஜ் சொல்கிறீங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து தான் அந்த தேர்தல் டிசைட் பண்ணும். நீங்கள் அதனால தான் இப்போ நிறைய பேர் சொல்லும் போது இந்த திமுக வாக்கு வங்கி ரொம்ப இன்டாக்டாக இருக்குது, இந்த கூட்டணி கட்சிகள் பிரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் உதாரணங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இதை விட பிரமாதமான கூட்டணி இருந்துச்சு. பாமக இருந்தாங்க, விசிக இருந்தாங்க, ஆனால் எதிர்கட்சி கூட ஆக முடியல. எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் அவர்கள் ஆனாருங்கிறத பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் டெபாசிட் இல்லாமல் ஆர்கே நகர் இடைத்தேர்தல். அதனால் இந்த வாக்கு வங்கி இது வந்து எப்பயுமே ஒன் ப்ளஸ் ஒன் வந்து டூ தான் ஆகும், இல்லை ஒன் ப்ளஸ் ஒன் த்ரீ ஆகும், அவசியமே இல்லை. ஒன் ப்ளஸ் ஒன் ஜீரோ கூட ஆகும். மக்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க, மக்களுக்கு எவ்வளோ ப்ராமிஸ் பண்ணீங்க, அதெல்லாம் செஞ்சிருக்கீங்களா? இன்றைக்கி வரைக்கும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் போராட்டி தான் இருக்காங்க. நீங்கள் வந்து நாங்கள் பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆ டிபிஏல எப்போ போனீங்கனாலும் ஆசிரியர்கள் போராடிட்டு தான் இருக்காங்க. அது பகுதி நேர ஆசிரியர்களாக இருக்கலாம், இல்லை சம ஊதியம் கேட்குற ஆசிரியர்களாக இருக்கலாம், தொடர்ச்சியாக போராடிட்டு தான் இருக்காங்க. அந்த இது எல்லாமே மக்கள் எடை போட்டு பார்க்கும் பொழுது நாம் தவறான ஒரு கட்சிக்கு வாக்களிச்சிட்டோம். இன்னும் சொல்கிறேன்னா திமுக வந்து எதிர்கட்சியாக பிரமாதமாக செயல்படுவாங்க. இதே ஏர்ஃபோர்ஸ் பிரச்சனை வந்து நேற்று நடந்துருந்துச்சுன்னா திமுக எதிர்கட்சியாக நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் எதிர்கட்சியாக என்ன பண்ணணும். ஆனால் ஒரு ஆளுங்கட்சியாக இருக்க தகுதி இல்லாத கட்சி தான் திமுக.
Okay sir, thank you sir, thank you so much sir.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.